உங்கள் மனதோடு இசைப்பாடும் இது தமிழ்நாடு எஃப்எம். ஆம், இது உங்கள் குரல், உங்களுக்கான குரல். நேயர்கள் இனி கேட்கலாம் ஈரம் விளைந்தவர்கள் என்ற தலைப்பில் தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் திரு ச கிறிஸ்து ஞான வள்ளுவன் அவர்களுடன் ஓர் நேர்காணல். நிகழ்ச்சியை நெறிப்படுத்துகிறார் மகேந்திரபாபு அவர்கள்.
வணக்கம் அன்பு நேயர்களே, தமிழ்நாடு பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் வணக்கமும் வாழ்த்தும். தை பிறந்தால் வழி பிறக்கும். தையிலே நம்முடைய தமிழ்நாடு பண்பலை பிறந்திருக்கிறது. மகாகவி பாரதி சொல்வதைப் போல இன்று புதிதாய் பிறந்தோம். ஆம் நண்பர்களே, இன்று புதிதாய் பிறந்திருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு பண்பலை. இன்றைய தினத்திலே ஈரம் விளைந்தவர்கள், வீரம் விளைந்த மண் நம்முடைய தமிழ் மண். அதிலே ஈரம் விளைந்தவர்கள் என்ற தலைப்பிலே இன்று நாம் முதன் முதலாக சந்திக்கக்கூடிய அற்புதமான ஒரு மனிதர் யார் என்று கேட்டால் அவர்தான் திரு ச கிறிஸ்து ஞான வள்ளுவன் அவர்கள். வீரம் விளைந்த மண்ணான அன்றைய திருநெல்வேலி மாவட்டம், இன்றைய தூத்துக்குடி மாவட்டம், வேம்பார் என்னும் அழகிய கடற்கரை கிராமத்தைச் சேர்ந்த இனிய நண்பர் திரு ச கிறிஸ்து ஞான வள்ளுவன் அவர்களை ஈரம் விளைந்தவர்கள் என்ற தலைப்பிலே இன்று சந்தித்து உரையாடுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா வணக்கம் ஐயா, வள்ளுவன் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் ஐயா, நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன்.
ஆஹ் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இன்று தங்களை தமிழ்நாடு பண்பலையின் சார்பாக தைத்திருநாளில் நேர்காணல் செய்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐயா சொல்லுங்க, நீங்க வந்து
நிச்சயமா நானும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா ஆமா ஒரு ஆசிரியராக, ஒரு படைப்பாளராக பல பன்முக திறமை வந்து உங்கள்கிட்ட நிறைய இருக்குது. உங்களுடைய படைப்பிலிருந்து நம்முடைய இந்த நேர்காணல் தொடங்கும் ஐயா. எந்த வயதுல நீங்க எழுத வந்தீங்க?
நிச்சயமா
என்னென்ன படைப்புல, எந்தெந்த இதழ்கள்ல உங்களுடைய படைப்பு வந்திருக்கிறது? என்ன மாதிரியான படைப்புகளை நீங்க தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நிச்சயமா ஐயா, நான் பன்னிரெண்டாவது படிக்கையில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஆகஸ்ட்ல முதன் முதல்ல ஒரு செய்தி துணுக்கு ஒன்று வந்துச்சு. அதுதான் முதல் இது. அதாவது பத்திரிகை செய்திகளை படிச்சு அதுல ருசிகரமான உள்ளதை மட்டும் தொகுத்து எழுதியிருந்தேன், அவங்க போட்டிருந்தாங்க.
ம் மகிழ்ச்சி. எந்த இதழ்னு நினைவு இருக்குதா ஐயா?
அதுக்கு அவங்களும் பாராட்டி.
அது எந்த இதழ்ல வந்தது நினைவு இருக்குதா?
பாலியர் நேசன் ஒரு இதழ், பாலியர் நேசன், அதாவது திருநெல்வேலி டயசிஸ் வெளியிடுறது.
ஓ சரி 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 சரி,
அதுல வந்து அந்த புதறிவு சம்பந்தமான பகுதியில என்னோட துணுக்கு இடம் பெற்றிருந்துச்சு.
மகிழ்ச்சி. ம்
அது வெளியான பின்னாடி அவங்களும் ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, இதை தொடர்ந்து செய்யுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி படிச்சவங்களும் நிறைய பேர் பாராட்டினாங்க.
சரி,
அது வந்து அந்த பாராட்டு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிறைய, அதாவது ஒரு மூவாயிரம் படைப்புக்கு மேல எழுதியாச்சு. அதுக்கு காரணம் அந்த முதல் பாராட்டு தான்.
அருமை அருமை அருமை. பாராட்டு, முதல் பாராட்டு வந்து இன்னைக்கு உங்களுக்கு மூவாயிரத்தை தாண்டி இலக்கிய உலகத்துல ச கிறிஸ்து ஞான வள்ளுவன் அப்படின்னா அனைவருக்கும் தெரிந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நம்ம ஆசிரியரா நிறைய தெரிஞ்சிருக்கோம்.
என்னென்ன மாதிரி நீங்க எழுதுறீங்க?
ஆஹ் முதல்ல வந்து எல்லாமே படத்துணுக்குகளா தான் இருந்தோம். நம்ம ஊர்களில் நடக்கிற செய்திகளை, அதாவது வித்தியாசமான தகவல்கள், பேட்டிகள் எல்லாமே, அத அது குறிப்பா ராணி, தேவி, இந்த மாதிரி சூரியகாந்தி, இந்த மாதிரி எல்லாம் அதிகம் எழுதணும்.
ம் ம் ம்
அவங்க நல்லா முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எல்லாமே படத்துணுக்குகளா வரும். அப்போ அது படத்தோட பாக்குறது எல்லாருக்குமே ஒரு இது யாரு, எந்த ஊர் அப்படின்னு தேட ஆரம்பிச்சதுல ஓரளவு நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
சரி சரி.
இப்போ நம்ம ஆசிரியர் பணிக்கு வந்த பிறகு இது வேற ஒரு பகுதி மாதிரி இருக்குது, அது வேற.
ஆமா ஆமா
ஆஹ் அதே மாதிரி நிறைய தினகரன்ல அந்த இந்து ஒரு தகவல் எழுதுவாங்க, அந்த இது.
ஆமா. ஆ
அதே மாதிரி எல்லா பத்திரிகையிலுமே ஓரளவு அப்போதைக்கு வந்த, அதாவது நான் அதிகம் எழுதாதது வந்து ஆனந்தவிகடனும் குமுதம் தான். மற்றபடி எல்லா இதழ்லையும் என்னுடைய ஒரு சின்ன ஒரு படைப்பாவது வந்திருக்கும். இப்போ குமுதத்தில் எழுதியாச்சு, நான் ஆனந்தவிகடன்ல மட்டும்தான் இது வரைக்கும் எழுதலை.
எழுதல எழுதல.
மற்ற பெரும்பாலான ஜனரஞ்சக தமிழர்கள்ல எல்லாத்துலயுமே எழுதியாச்சு.
ஆமா, ஆனந்த விகடன்ல ஆனந்த விகடன்ல விரைவில் எழுதுங்க.
இல்ல புதிய தலைமுறையில நிறைய போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆஹ்
அதுல வந்து உங்களுடைய படைப்பு வந்து இன்னும் ஆனந்தத்தை கூட்டட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அது ஒரு வித்தியாசமான சேனலா இருக்கு. அதனால அதை கொஞ்ச நாள் ட்ரை பண்ணேன், அதுக்கப்புறம் விட்டுட்டேன்.
ஆ
நிச்சயமா நீங்க சொன்னதுனால அடுத்த ஆனந்த விகடன்ல பயணத்தை ஆரம்பிச்சிடலாம்.
ஆமா, நீங்க சொல்லும் போது பன்னிரெண்டாவது படிக்கும் போது நீ உங்களுடைய எழுத்து பயணத்தை தொடங்கி இருக்கீங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது பத்தாவது படிக்கின்ற காலகட்டத்துல உங்களுடைய பெயர் நிறைய நாளிதழ்களை நான் பார்த்திருக்கிறேன்.
ஆமா. ஆ
இந்த ச கிறிஸ்து ஞான வள்ளுவன் அப்படிங்கிற இந்த பேரை பார்த்திருக்கேன்.
சரி சரி சரி.
இவரை நம்ம பார்க்க மாட்டோமான்லாம் என்னுடைய பால்ய பருவத்துல, பள்ளி பருவத்துல நினைச்சிருக்கிறேன். உங்களை பத்தி நிறைய நினைச்சிருக்கிறேன். ஒரு வகையில நானும்
கண்டிப்பா. நீங்க நீங்க சூரிய சூரியகாந்தில எழுதின விமர்சனம் கூட இன்னும் என்கிட்ட இருக்குது.
அருமை அருமை அருமை. ஏன்னா அந்த நீங்க எழுதுன விமர்சனம் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, நான் இந்த துறைக்கு, எழுத்து துறைக்கு வருவதற்கு என்னுடைய தமிழையா ஒரு காரணம்.
ஆமா.
என்னுடைய தமிழாசிரியர் கவிஞர் ஆ. கணேசன் அவர்கள் கவிதை எழுத தூண்டினாரு.
ஆ ஆமா.
ஆனா இதழ்கள்ல எழுதுவதற்கு பாத்தீங்கன்னா ஒரு முன்னோடி யாருன்னா அது நிச்சயமாக நீங்க தான். அந்த வகையில வந்து நீங்கள் ஆமா ஆமா அதே மாதிரி விளாத்திகுளத்தை சேர்ந்த வேடப்பட்டி கற்குவேல் அப்படிங்கிற நண்பர்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. ஆ
உண்மையிலே இந்த படைப்பு அன்னையிலிருந்து நான் நிறைய பார்த்திருக்கிறேன்.
ஆ
சில பேர் கவிதைன்னா கவிதை மட்டும் எழுதுவாங்க, கதைன்னா கதை மட்டும்தான் எழுதுவாங்க, கட்டுரைன்னா கட்டுரை மட்டும்தான் எழுதுவாங்க. ஆனா நீங்க வந்து கதை, கவிதை, கட்டுரை, துணுக்கு, வாசகர் கடிதம், நகைச்சுவை என எல்லா பக்கமும் தடம் பதிச்சிருக்கீங்களா?
ஆ
எப்படிங்க உங்களால முடிஞ்சது?
கண்டிப்பா. அப்போதைக்கு பேர் வரணுங்கிறதுக்காக எழுதுனது. ரெண்டாவது வந்த பிறகு கூட படைப்புகள் வர ஆரம்பிச்சவங்க கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க எழுத ஆரம்பிச்சீங்க இனிமே வாசகர் கடிதம்லாம் எழுதாதீங்க அப்படிம்பாங்க. அது ஆனா நம்ம படைப்புகள் வரும்பொழுது அதுக்கு ஒரு வாசகர் கடிதம் வரும்பொழுது நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுறோமோ அதே மாதிரி இன்னொருத்தர் படைப்புக்கு நாம எழுதையில அவங்க சந்தோஷப்படுவாங்க.
ஆஹ்
இது ஒரு பெரிய ஊக்குவிப்பு. ஆனா என்ன நினைக்கிறாங்கன்னா சிலர் வந்து வள நீங்க எழுத ஆரம்பிச்சிட்டீங்க, எனக்கு வாசல் கடிதம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
உண்மை உண்மை. உம்
ஆனா இன்னைக்கு வரைக்கும் வாசல் கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கேன். அதாவது எல்லாத்தையுமே நமக்கு என்னதெல்லாம் வருதோ அதெல்லாம் எழுதிடுவோம் அப்படிங்கிறது. இது சின்னது பெருசு, நம்ம கதை எழுதிட்டோம் கட்டுரை எழுதிட்டோம் அதனால என்னமே இதெல்லாம் இன்னி அப்படி இல்லை. எல்லாத்தையுமே எழுதுனா தான் அந்த துறையில இருக்கிறவங்களுக்கு நமக்கு அறிமுகமாகும். ரெண்டாவது அவங்களும் நம்மளை பார்த்து எழுத ஆரம்பிப்பாங்க. சாதாரண வாசல் கடிதத்துல ஆரம்பிச்சதுதான்.
அதாவது ஒரு அற்புதமான செய்தி நீங்க சொல்றீங்க.
ஆமா,
அதாவது ஒரு படைப்பாளி வாசகனா இருந்தா தான் அவனுடைய படைப்புல உயிர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க படைப்பாளியான மாணவருக்கும் கூட இன்னும் அந்த வாசகர் கடிதம் எழுதி அந்த படைப்பாளர்களை ஊக்குவிக்கிறீங்க பாத்தீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா,
அது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய நல்ல பண்பா நான் பாக்குறேன்.
நிச்சயமா.
அஹ் மிக்க மகிழ்ச்சிங்க.
ஆ
ஒரு நூல் ஒண்ணு நீங்க வெளியிட்டீங்க இல்லைங்கய்யா? அந்த அந்த நூல் பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா ஆமா, அது வந்து வேம்பு மாணாக்கர் வாசிப்பு இயக்கம்னு விளாத்திக்குளத்துல இருக்கு. அவங்க வந்து சிறுவர்களுக்காக என்ன பண்றாங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா அதுல ஒரு புத்தகம் போடுறாங்க.
சரி
அதாவது ஆனா பெரும்பாலும் அதை ஃப்ரீயா தான் கொடுக்குறாங்க.
சரி சரி
ஆனா ஆனா அதுல திடீர்னு என்னை கூப்பிட்டு நீங்க வந்து ஒரு இது எழுதுங்க சார், சிறுகதை தொகுப்பு மாதிரி எழுதுங்க, ஒரு பத்து கதை இருக்கட்டும் அப்படின்னாங்க.
சரி.
அதுல சின்ன சின்ன கதைகளா எழுதுனேன். அது தலைப்பு வந்து முட்டை பொம்மை.
முட்டை இப்ப அருமை அருமை. ஆஹ்
ஆமா, அந்த முட்டை பொம்மை வெளியான பின்னாடி சேலம் வாசகன் பதிப்புல இருந்து அதுக்கு வந்து ஒரு சிறந்த படைப்புங்கிற விருதும் கிடைச்சிது.
அருமை.
முதல் புத்தகமே ஒரு விருதோட கிடைச்சதுல மிகுந்த சந்தோஷம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
எல்லாமே நண்பர்களோட அந்த ஊக்குவிப்பு தான், எழுதுறவா அப்படிங்கிற வச்சு இது பண்ணதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நீங்க அந்த முதல் படைப்புக்கு விருது கிடைத்ததா சொன்னீங்க. இப்ப நீங்க வந்து ஒரு படைப்பாளரா மட்டும் இல்லாம மாணவர்களை படைக்கக்கூடிய ஆசிரியராகவும் இருந்து வர்றீங்க இல்லையா?
ஆமா
உங்களுடைய ஆசிரியர் பணி பத்தி சொல்லுங்க.
ஆமா ஆமா.
ஆசிரியர் பணிக்கு வந்து எத்தனை ஆண்டுகள் இங்க நிறைவு பெற்றிருக்கு?
நான் வந்து இப்போ இரு இந்த ஜனவரி பதினெட்டு வந்துச்சுன்னா இருபத்தைந்தாவது வருடம்.
ஓ, இருபத்தி ஐந்து ஆண்டு, கால் நூற்றாண்டு வந்து தடம் பதிச்சிருக்கிறீங்க.
அதாவது ஆயிரத்தி ஆமா கால் நூற்றாண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜனவரி பதினெட்டுல காஞ்சிபுரம் மாவட்டத்துல இடைநிலை ஆசிரியராக அப்பாயின்மெண்ட் ஆனேன்.
ம். சரி.
அப்போ இருந்து அங்கே ஒரு அஞ்சரை வருஷம்.
ம்.
அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி வந்தேன். திருப்புல்லானியில வந்து உத்தரகோசமங்கை பக்கத்துல எக்கக்குடின்னு ஒரு ஊர், அங்கே ஒரு ரெண்டு வருஷம்.
சரி
அடுத்து கடலாடி ஒன்றியம் வந்து பூராங்கோட்டைங்கிற ஊர்ல பத்து வருஷம் இருந்தேன்.
சரி.
அங்கேருந்து இப்போ ஒரு ஏழு வருஷமா தலைமை ஆசிரியராக இருக்கிறேன். எல்லா பள்ளிக்கூடத்துலையுமே ஒரு நல்ல ஒரு மாணவர்களுக்கு மக்களுக்கு பிடிச்ச ஆசிரியராக இருக்கணுங்கிறதுனால ஏதாவது பண்ணணுங்கிற இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க. இப்ப நீங்க தலைமை ஆசிரியர், அதாவது உதவி ஆசிரியராக இருந்த போதே மாணவர்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. தலைமை ஆசிரியராக வந்த உடனே உங்களுடைய தலைமை பண்பு இன்னும் வந்து நிறைய கூடி இருக்குது.
ஆமா ஆமா
ஏன்னா நான் நிறைய வந்து உங்களுடைய பதிவுகள் முகநூல்லையும் நாளிதழ்களையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
உங்களுடைய இந்த ஆசிரியர் பணியில இங்க மாணவர்களுடைய கலைத்திறனை வளர்க்கும் விதமாக வந்து பனை ஓலையில எல்லாம் நிறைய மாணவர்களுக்கு செஞ்சு காட்டுறீங்க இல்லைங்களா?
ஆமா
அந்த எண்ண சிந்தனை எப்படி வந்தது?
ஆ நிச்சயமா நிச்சயமா. அதாவது எனக்கு ஒரு சில பொருள்கள் செய்ய தெரியலனாலும் தாம்சன் சாமுவேல்னு பனைநாடு அமைப்பு வச்சிருக்கிறார்.
சரி.
அவர் வந்து பாம்பேல இருக்கிறாரு, நம்ம நாகர்கோயில்காரர் தான்.
சரி.
அவர் என்ன பண்ணுவாருன்னா வர்ற இடங்கள்ல எல்லாம் பள்ளிக்கூடம் சின்ன பிள்ளைகளுக்கு அவர் அவ்வளவு பிஸியா இருந்தாலுமே சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
சரி, சரி. ம். சரி, சரி.
அதாவது அவரோட முழு நோக்கமே பனை தான். பனை சார்பா பாம்பேல இருந்து நாகர்கோவில் வரைக்கும் பைக்கிலேயே கூட புல்லட் இருந்தாரு.
சரி.
இப்போ வந்து பனை தொழில் வாரியத்துல உறுப்பினராக இருக்கிறார். அவர் என்ன பண்ணாருன்னா, அப்போ உங்க ஸ்கூலுக்கு ஒரு நாள் வரட்டுமா ஐயா அப்படின்னாங்க.
சரி.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, அவங்களாம் எப்படி பிடிக்கிறேன்னு நினைச்சீங்க. ஒரு நாள் அரை நாள் ஃபுல்லா அவங்க சின்ன சின்ன பொருட்களாக சொல்லி கொடுத்தாங்க.
சரி, சரி.
ரொம்ப சின்ன பொருளா ஆனா ரொம்ப கலைநயமா சொல்லி கொடுத்தாங்க.
சரி.
அதுக்கு அப்புறம் தான் நான் அதை ஐயா சொல்லி செஞ்சு கொடுத்ததோட நான் எனக்கு தெரிஞ்சதையும் வார வாரம் புதன்கிழமை வாரம் ஏதாவது அந்த கலைப்பொருள் செய்யறதை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க.
ஆமா ஆமா ஆமா
அது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு வந்து நம்ம கிராமப்புறம் சார்ந்து நீங்க பணி செய்றீங்க. தினமும் வந்து மாணவர்களுக்கு ஒரு பழங்கள் அல்லது வந்து ஒரு இணை உணவு, அதாவது சத்தானதா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்கய்யா? அது இந்த மாதிரி மாணவர்களுக்கு கொடுக்கணுங்கிற சிந்தனை எப்படி வந்துச்சு?
ஆமா.
எத்தனை நாளா இதை வந்து நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
இது அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது தனியார் பள்ளிக்கூடங்கள்ல ஏதாவது அந்த ஒரு சில நாட்களை வந்து கிரீன் டேனா அன்னைக்கு கிரீன்ல ஏதாவது உணவு எல்லாமே இருக்கும். அது எல்லோ எல்லோ டேனா மஞ்சள் டே சாப்பாடு ஏதாவது ஸ்வீட் எல்லாம் கொடுப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி இருக்க நம்ம ஏன் பழம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு மாதம் ஒரு பழம்னு ஆரம்பித்தோம்.
அருமை, அருமை. ம்.
மாதம் முதல் புதன்கிழமை வந்து மாணவர்களுக்கு பழம் கொடுத்து அந்த பழம் சம்பந்தமாக சொல்லிக்கிட்டோம்.
சரி.
சரி, அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் வரையில இதை டெய்லி செஞ்சாங்க அப்படிங்கையில வந்து காலை இணை உணவுன்னு டெய்லி பதினோரு மணிக்கு
ம். ம்.
ஏதாவது இணை உணவுனா அந்த நொறுக்கு தீனி தான். ஆனால் எதுவும் இந்த எண்ணெய் ஐட்டங்கள் இல்லாமல் பயிறு பயிறு பழங்கள், அதே முட்டாயா இருந்தால் கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய் இது மட்டும்தான்.
சத்தானது. ம். ம்.
இந்த மாதிரி அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
அருமை, அருமை.
இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
குறிப்பாக முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தான், ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் மிட்டாய் இருக்கும், ரெண்டு நாள் பழம் இருக்கும்.
ம். ம்.
இதுக்கு இடையில ஒரு நாள் கண்டிப்பாக பயிர் இருக்கும், ஒரு நாள் இருக்கும், சில ரெண்டு நாள் இருக்கும். அதாவது அவங்க வந்து வெளியே வாங்கி சாப்பிடக்கூடாது, அந்த காலை இடைவெளியில சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா அங்கன்னா ஓகே அந்த உடல் நலத்துக்கு ஏற்றுக்கொள்ளாத தான் சாப்பிட்றாங்க.
ஆ.
அதுக்காக நம்ம கொஞ்சம் நல்லா கொடுக்கணுமே அப்படின்னு இது பண்ணது. ரெண்டாவது ஒரு டாக்டர் வரையில அன்னைக்கு அந்த காலை உணவு உணவு கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ உண்மையிலே சார் உங்க பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப லோ வெயிட்டாக இருக்காங்க, நீங்கள் செய்யறது நல்லா இருக்குன்னு ரொம்ப பாராட்டினாரு.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
சரி இப்போ தொடர்ந்து பண்ணோன்னு இப்போ ஒரு நாலு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். இடையில அந்த ஆக்சிடென்ட் ஆன டைமு அது மட்டும்தான் கொடுக்கல, மற்றபடி எல்லா இதுலையுமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அது தொடர்ந்து அதாவது நீங்க சொன்னது போல கிராமத்துப்புற மாணவர்களுக்கு வந்து நகர்ப்புற பெற்றோர்கள் மாதிரி ஒரு உணவு, இணை உணவு கொடுப்பதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு. அந்த இடைவேளைன்னு சொல்லக்கூடிய அந்த பதினோரு மணிக்கு அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு முன்பசி ஆறுவதற்காக நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க.
குறைவு. ஆமாம் ஆமாம்.
உண்மைக்கே நல்ல செயலுங்க. அது மட்டும் இல்ல, இது வந்து உணவு மட்டும் இல்ல, நீங்க உடையும் வந்து மாணவர்களுக்கு நிறைய, குறிப்பா வந்து உங்களுடைய தந்தையாருடைய நினைவு தினத்துல நிறைய நான் பார்த்திருக்கிறேன், நிறைய விளையாட்டு உடைகள், அந்த ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் எல்லாம் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாய்யா. அதாவது அம்மா இறந்த உடனே அவங்க நினைவா சீருடை தச்சு கொடுத்தேன். வருஷத்துக்கு ஒரு சீருடை துணி எடுத்து டெய்லரை கூப்பிட்டு தச்சு கொடுத்துட்றது.
ம். சரி.
அது அப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்பா இறந்த பின்னாடி வா ட்ராக் ஷூட், அதாவது வாரந்தோறும் புதன்கிழமை வந்து மதியம் போடுற மாதிரி, அதாவது சாரி புதன்கிழமை வந்து யூனிஃபார்மா.
ம். ம்.
ஏன்னா நிறைய மெட்ரிகுலேஷன்ல வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து அந்த ட்ராக் ஷூட்டு பேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டு போறாங்க. அதை இந்த புள்ளியை பார்த்தா நாமளும் அங்கே போயிடக்கூடாது போகணுங்கிற ஒரு ஆசை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஆரம்பிச்சது.
ஆமா, ஆமா. ம்.
அதுவுமே இப்போ ஒரு ஏழு ஏழு வருஷம் ஆயிடுச்சு அந்த டிஷர்ட் கொடுக்க ஆரம்பிச்சுமே.
அடேயப்பா! ஆ, ஆ.
ஆமா, அதாவது வருஷத்துல ஒரு யூனிஃபார்ம் தச்சு கொடுக்குறேன், ஒரு ட்ராக் சூட்டு டிஷர்ட்டு புதன்கிழமை போடுற மாதிரி கொடுக்குறேன். அது வந்து அவங்க பேரண்ட்ஸுக்கும் கொஞ்சம் செலவு குறைக்கிற மாதிரியே இருக்கு.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ம்.
ரெண்டாவது இந்த டிஷர்ட் ட்ராக் சூட்டு போட்டு போகிறது அது ரொம்ப ஒரு ரொம்ப விரும்புகிறாங்க.
ஆமா, ஆமாமா. ஏன்னா நம்ம நம்ம பிள்ளைங்களும் அந்த உடை, நடை, உடை பாவனைகள் கொஞ்சம் இன்னும் நல்லா வரணுமேன்னு பெற்றோர்களுடைய, கிராமப்புறத்து பெற்றோர்களாக இருந்தாலும் கூட ஒரு சிந்தனை அவங்களுக்கு இருக்குது.
அதனால அதை தொடர்ந்து
உண்மைக்கே அந்த இது ஒரு நல்லா பண்ணியிருக்கீங்க.
ஆமா
அப்ப இவ்வளவு செய்யற நீங்க, அதாவது ஆசிரியர் பணியில, எழுத்து பணியில வந்து அது ஒரு பக்கம் மிக சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆசிரியர் பணியில மாணவர்களுக்கான நலன் சார்ந்து நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய அந்த வகுப்பறை கட்டடத்துல கூட பல வண்ணமயத்துல வந்து வண்ண அடிச்சு அதுல படங்கள்லாம் வரைஞ்சு மிக அற்புதமா இருந்தது. நான் உங்களுடைய பதிவுகள்லாம் நிறைய பார்த்திருக்கேன் நானு. இப்ப இந்த அளவுக்கு பணிக்காக நீங்க செய்யும்போது உங்களை தேடி விருதுகள் வந்திருக்கும் இல்லையா?
ஆமா
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அந்த பள்ளிக்கூடம் வண்ணமானதெல்லாம் வந்து காரைக்குடியில இருந்து கமலாமானி ஒருத்தர் வந்தாங்க.
சரி.
ஃபேஸ்புக் நண்பர், அதாவது ஃபேஸ்புக் நண்பர் முத்துசாமி, அவருக்கு அவருக்கு தெரிஞ்சவங்க இந்த அம்மா.
ஆ. சரி.
அவங்க ஒரு நாள் முத்துசாமி அவரோட வந்தாங்க. வந்துட்டு நான் உங்க பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது செய்யலாமான்னாங்க.
ம்.
அதுல ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்க. அதுலதான் வண்ணமயமாச்சு. அதுக்கப்புறம் நம்ம நிறைய செஞ்சுட்டு இருக்கோம் ஒண்ணு.
அருமை, அருமை.
ஆமா ஆமா. இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா இப்போ ஆசிரியர் ஆசிரியர் பணிக்குன்னு பார்த்தாலே ஒரு பத்து பதினஞ்சு விருதுகள் தான் வாங்கியாச்சு. அதாவது முதல் விருதே வந்து தினமலரோட லட்சிய ஆசிரியர் விருது தான்.
அருமை, அருமை, அருமை. உண்மைக்கே என்ன, நீங்க ஒரு லட்சியத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா
ஆஹ் அந்த விருது எல்லாம் இன்னும் உங்களுடைய அந்த பணிக்கான ஆர்வத்தை இன்னும் தூண்டும் இல்லையா?
ஆமா நிச்சயமா. அது அது வாங்கியிருக்கோம். அப்புறம் சென்னை க தமிழக கல்வி ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்திலிருந்து ஆசிரியர் செம்மல்ங்கிற அவார்டு.
ம், ம்.
அடுத்து சேலம் நம்பிக்கை வாசகர் அறக்கட்டளை, அதாவது வாசகன் பதிப்பகத்துல இருந்து அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து மாற்றுத்திறனாளி சார்ந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல வருஷம் வருஷம் ஒரு மாற்றுத்திறனாளியை தேர்ந்தெடுத்து ஏதாவது ஒரு துறையில எடுத்து கொடுத்தாங்க.
சரி, சரி.
அதுல என்ன கல்வித்துறைக்கு என்ன எடுத்து வந்து வாசகன் நாயகன் விருது அப்படிங்கிறது கொடுத்தாங்க.
ஆ, அதாவது இந்த குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
ஆமா,
நீங்க மாற்றுத்திறனாளி இல்ல, நீங்க இந்த சமூகத்தை மாற்றும் திறனாளி அப்படித்தான் நாங்க பாக்குறோம். ஆஹ் உண்மைக்கே.
நிச்சயமா நிச்சயமா நான் அந்த நோக்கத்தோட தான் போயிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த இடத்துலயுமே
ம்.
இது இதுக்காக பின்வாங்கினது இல்லை. எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்ற மாதிரி தான் இருக்கு. அது உண்மையிலே கடவுளோட கிருபை தான். ஏன்னா நம்மளால முடிய முடியுமான்னு தெரியல.
உண்மை, உண்மை. ம், ம்.
அதுக்கடுத்து மிக பிரம்மாண்டமா வாங்கின விருது அப்படின்னா வின் டிவியில வழிகாட்டி விருது கொடுத்தாங்க.
அருமை, அருமை.
அவங்க ஒரு வருஷம் தான் முதல் முதல்ல அப்பதான் கொடுத்தாங்க. அதுல முதல் வருஷமே எனக்கு கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்து தமிழ் திசையிலிருந்து முன்னோடி அன்பாசிரியர்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ம், ம்.
ஆமா, இப்ப கடைசியா எடுத்துக்கிட்டா கூட மன்றத்துல இருந்து நன்னெறி ஆசிரியர், அடுத்து அகம் கூத்துப்பட்டறையிலிருந்து நற்சிந்தனை ஆசிரியர், இதை விட Green Tamil டிவியில இருந்து ஆற்றல் ஆசிரியர்ங்கிற ஒரு விருது கொடுத்தாங்க.
ம்.
அந்த தலைப்பே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு.
உண்மை, உண்மை.
அவங்களோட இது வந்து
உங்களுடைய ஆற்றலுக்கு கிடைத்த ஒரு, உங்க பேராற்றலுக்கு கிடைத்த ஒரு, அதாவது தங்கப் பதக்கத்தில் முத்து பதிச்சது போல அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா?
ஆமா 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 இப்படி கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஆமா, ஆமா. இது மட்டும் இல்ல.
அதாவது பெரிய நிறுவனங்கள் மட்டும் பெரிய நிறுவனங்கள் மட்டும் இல்ல, நண்பர்களுமே மிக சிறப்பான முறையில விருது வழங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதாவது எதுக்கோ கொடுத்தோம் அப்படின்னு இல்லாம அதை வந்து எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு மிக பிரம்மாண்டமா பண்ணி பண்றாங்க.
ம், ம்.
குறிப்பா அந்த ஆற்றல் ஆசிரியர் விருதெல்லாம் மறக்கவே முடியாது. கடைசியா வாங்கினது அதுதான்.
ஏன்னா அதாவது உங்களை போன்ற, அதாவது ஒரு தாய்மை உணர்வோடு பணி செய்யக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இன்னும் அவங்கள அவங்களுடைய வேகத்தை கூட்டணும் அப்படின்னா இந்த இது போன்ற விருதுகள் வந்து அவங்களை இன்னும் ஊக்கப்படுத்தும், உற்சாகப்படுத்தும் இருக்கும். அந்த வகையில நிறைய விருதுகள் உங்களுக்கு வந்து அணி சேர்த்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, நான் நீங்க வந்து ஒரு கைதேர்ந்த புகைப்பட கலைஞராகவும் இருக்கிறீங்க. அதாவது உங்களுடைய செல்லே தான் நீங்க எடுக்கிறீங்க. அதுல ஒரு படம் நான் பார்த்தேன் முகநூல்ல, அந்த வேதிவால் குருவின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா
அந்த இதை ஒரு வெள்ளை குருவி நல்ல நீண்ட ரெக்கையோட இருக்கும்.
ஆமா ஆமா குருவி. ஆ ஆ
ஆஹ் அது நல்லா பிரமாதமா இருந்தது. அந்த இயற்கை காட்சியில படம் பிடிக்கணுங்கிற சிந்தனை எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
அது அதான் அந்த முதல்ல வந்து அந்த துணுக்குகள் எழுத ஆரம்பிச்சப்போ ஒரு சின்ன கேமரா வச்சு முதல்ல ஸ்டுடியோகிராஃபர் வச்சு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் ஒரு சின்ன கேமரா வச்சு எடுத்தனால எதையாவது எதை கிடைச்சாலும் எடுக்கிற கொஞ்சம் வித்தியாசமான கோணத்துல அது வந்து அதுல குறிப்பா இப்ப வந்து இயற்கை சம்பந்தமா பெரும்பாலும் எடுத்துருவேன்.
சரி, சரி.
பனை சம்பந்தமாவோ, அதாவது பனைனாலும் அந்த காட்சி வித்தியாசமா இருக்கும்.
ம்.
குறிப்பா வாரத்துக்கு ஒரு நாலஞ்சு காட்சியாவது இயற்கை சார்பு எடுத்துருவேன்.
ம், ம்.
அதுல பறவைகள் அதை நம்ம செல்ல இருந்து எடுக்கிறதுனால ஜூம் பண்ணி எடுக்க முடியல. நிறைய பறவைகள் கிடைக்கும். ஏன்னா பெரிய கேமரா இருந்தா இன்னும் சிறப்பா பண்ணலாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆமா.
ம், ம்.
ரெண்டாவது நம்ம இந்த ரிப்போர்ட்டர்ஸே கொடுக்கையில சார் நிறைய பேர் நல்லா பண்றாங்க, அவங்களுக்கு போட்டோ எடுக்க தெரியல, நீங்க வந்து நல்லாவும் பண்றீங்க, போட்டோவும் சிறப்பா இருக்கு, உங்க போட்டோ போட்டா பளிச்சுன்னு இருக்கு சார் அப்படிம்பாங்க. அது எப்படி வந்துச்சுன்னே தெரியல.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
இது வரைக்கும் அந்த புகைப்பட கலையிலையும் ஓரளவு நல்லா இருக்கு. அதாவது நம்மளோட இது வந்துன்னு சொல்றாங்க.
ம், ம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க. இப்ப நீங்க அ வ- ஆசிரியர் பணி, படைப்பு, ஆசிரியர் பணியில அ, சில புதுமைகள், அதே மாதிரில பாத்தீங்கன்னா எதிர்கால திட்டங்கள் என்ன? இனி நம்ம இது இது பண்ணலாம், இன்னும் மாணவர்கள் நலன் சார்ந்து இந்த மாதிரி பண்ணலாம்னு சில திட்டங்கள் வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது திட்டங்கள் வச்சிருக்கீங்களா?
ஆமா, அதாவது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தீர்மானம் எடுத்திருந்தேன். அதாவது குறிப்பா குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவுறது, அதுக்கு ஒரு ட்ரஸ்ட் அமைக்கணும் அப்படின்ட்டு.
சரி.
ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம பணத்தை போட்டு நம்ம செய்ய போறோம், இதுக்கு எதுக்கு ட்ரஸ்ட், அதுக்கு என்ன அப்புறம் திரும்ப அதுக்கு கணக்கு காட்டணும், எல்லாமே செய்யணுங்கிறதுனால அதை விட்டுட்டு, ஆனா பிள்ளைகளுக்கு ஓரளவு இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை போகுது. அதாவது முழுசா கொடுக்க முடியலனாலும் ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபா.
ஓ, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அதாவது அஹ், இது நானு ஆரம்பத்துல ஒரு வார்த்தை சொன்னேன், வீரம் விளைந்த மண்ணில் ஈரம் விளைந்தவர்கள்னு.
அந்த செமஸ்டருக்கு முழுசா கட்ட முடியல. ஆமா,
அதாவது உங்களுடைய அந்த இரக்க குணம் இருக்கு இல்லையா?
ஆ
அதாவது யாரு பெத்த பிள்ளையோன்னு இல்லாம ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்த தாம் பிள்ளை தானே வளரும் அப்படின்னு சொன்ன மாதிரி, அஹ், அந்த கிராமப்புறம் சார்ந்த மாணவர்களுக்கு, இது மட்டும் இல்ல, மாணவர்களுக்கு மட்டுமல்ல, நிறைய நண்பர்களுக்கு இலக்கிய ரீதியா உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
அஹ், உண்மையிலே மிக்க மகிழ்ச்சியா இருக்குதுங்கய்யா. தொடர்ந்து சொல்லுங்க.
ஆமா, அதாவது முடிஞ்ச வரைக்கும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதாவது விளையாட்டு போட்டிகளுக்கு, பிள்ளைங்க படிப்புக்கு, அது இல்லைன்னா புதுசா அவங்க ஏதாவது செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன தொகைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதுவும் குறிப்பாக கல்வி சார்ந்தது உள்ளதுக்கு தான் அதிகபட்ச நன்கொடைகள். அடுத்து விளையாட்டு, அடுத்து நண்பர்களோட இலக்கிய பணிகள் ஒரு சிலர்களுக்கு நம்மளால முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ரெண்டாவது நான் நினைச்சது வந்து கல்வி, அதாவது போட்டித் தேர்வு சம்பந்தமா ஒரு நூலகம் அமைக்கணும் அப்படின்ட்டு இதுல இருக்கிறேன். அது போன வருஷம் ஆரம்பிக்கணும்னு நினைச்சது, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அது இடையில சின்ன ஒரு விபத்து ஏற்பட்டதுனால அப்படியே அது தள்ளி போயிட்டே இருக்கு.
ம்.
ஆனா இப்போ வந்து அதோட வேலையை கொஞ்சம் திரும்ப வேகமா ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அதாவது நம்ம கிளாஸ் எடுக்க முடியலனாலும் அப்படி படிக்கிற பிள்ளைங்க புத்தகத்தை நம்மகிட்ட வாங்கிட்டு படிச்சுட்டு திரும்ப கொடுக்குற மாதிரி. ஏன்னா புத்தகம் தான் பெரிய செலவா இருக்கு வாங்குறது.
அருமை. ஆஹ் ஏன்னா உண்மைதாங்க. நீங்க இன்னைக்கு ஒரு புத்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூறு ஆயிரம் இருக்கு சில புத்தகங்கள். அது அவசியமான அத்தியாவசியமான புத்தகங்கள் இருக்குது. அந்த மாதிரி நீங்க ஒரு நூலகம், நீங்க அது நீங்க உங்களுடைய தந்தையார் பேர்ல கூட நீங்க தொடங்கலாம்.
ஆமா,
ஒரு நூலகம்னு வச்சுட்டீங்கன்னா மாணவர்கள் அந்த, ஏன்னா இன்னைக்கு வந்து போட்டி நிறைந்த உலகத்துல போட்டித் தேர்வு இல்லாம இன்னைக்கு ஒரு அரசு பணிக்கு வருவது என்பது மிக அஹ், சிரமமான ஒரு சூழல்ல. ஒரு நூலகம் அது அறிவை வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயில் அப்படின்னா நூலகம்.
கண்டிப்பா.
அந்த வகையில கூடிய விரைவில் உங்களுடைய நூலகம் அப்படிங்கிற கனவு நனவாகணும் அப்படின்னு இந்த தருணத்துல கேட்டுக்கிறேன். சொல்லுங்கய்யா.
நன்றி சார், நன்றி சார். அதாவது இப்போ வீட்டில் புத்தகம் புத்தகம் ஒரு லைப்ரரி வச்சு இரநூ ரெண்டாயிரம் புத்தகம் கிட்ட இருக்கு. அதையும் மாணவர்கள் பயன்படுத்துறாங்க.
சரி,
இதுக்கான வேலைகள் தொடங்கிட்டேன். நிச்சயமா கூடிய சீக்கிரத்துல அந்த கல்வி சார்ந்த நூலகமும் அப்பா பேர்ல, நீங்க சொன்ன மாதிரி அப்பா பேர்லயே ஆரம்பிக்கணும்னு நினைச்சிருக்கிறேன். நிச்சயமா அது மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி,
ஆமா, நம்ம நம்ம நமக்கு தெரிய நிறைய டேலண்ட் நல்ல திறமை உள்ள மாணவர்கள் இருக்காங்க.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ஆனா அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலோ இல்லை அவங்களுக்கான இந்த மாதிரி புத்தகங்கள் இது பண்றதோ ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்,
அதை நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்க அதை இதை படிச்சு ஸ்டார்ட் ஆயிட்டாங்கன்னா பக்கத்துல ஏதோ ஒரு கோச்சிங் போடுவாங்க, இல்லைன்னா அவங்களாவே ப்ரிப்பேர் பண்ணி கூட நிச்சயமா ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவாங்க. அதுக்காக அந்த முயற்சிகள் கண்டிப்பா விரைவில் ஆரம்பமாகும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயம். ஒரு ஒரு உண்மையிலேயே ஒரு ஒரு அற்புதமான ஒரு நேர்காணல். ஈரம் விளைந்தவர்கள் அப்படிங்கிற தலைப்புல நம்முடைய தமிழ்நாடு பண்பலை உங்களிடமிருந்து அது தொடங்கி இருக்குது. இன்னொன்னு நீங்க
நிச்சயமா அது அதுக்கு நான் தமிழ்நாடு பண்பலைக்கும் உங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா தமிழ்நாடு பண்பை இப்போ தமிழ்நாடு இ பேப்பர் வந்து எல்லாரும் பரவலா படிக்க ஆரம்பிச்சாங்க. நல்ல ஒரு எல்லாரோட படைப்புகள் எல்லாத்தையுமே ஊக்குவிச்சுட்டு இருக்கு. அடுத்து அதே கடத்த இந்த பேச்சு பேச்சு சார்ந்து பண்பலை ஆரம்பிக்கிறது நிச்சயமா நிறைய நல்ல ஒரு பேச்சாளர்களை கூட உருவாக்கும், நிறைய நிகழ்ச்சிகளை தரும்னு எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமா, நிச்சயமா. அதாவது நீங்க கடற்க கடற்கரை கிராமத்தை சேர்ந்தவங்க, கடல் போல உள்ளம் கொண்ட நீங்கள் முதன் முதலாக ஈரம் விளைந்தவர்கள் அப்படிங்கிற தலைப்புல உங்களை பற்றி, உங்களுடைய படைப்பு சார்ந்து, ஆசிரியர் பணி சார்ந்து, ஆஹ் ஆசிரியர் பணியில் பெற்ற விருதுகள் சார்ந்து, மாணவர்கள் நலன் சார்ந்து, நிறைவாக வந்து பாத்தீங்கன்னா எதிர்கால திட்டமாக இருக்கக்கூடிய உங்கள் தந்தையார் பெயரில் வைக்கக்கூடிய நூலகம் நம்முடைய கிராமப்புறத்து மாணவர்களை ஒரு அரசு பணியாளராக ஆக்க வேண்டும் என்ற உங்களுடைய அந்த ஆசை விரைவில் நிறைவேற வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாடு பண்பலையின் சார்பாக நானும் நம்முடைய நேயர்களும் வாழ்த்துகிறோம். இந்த இனிய தைத்திருநாளில் உங்களோடு உரையாடியமைக்கும் உறவாடியமைக்கும் மிக்க மகிழ்வும் நன்றியும் ஐயா.
நன்றி ஐயா. தமிழ்நாடு எஃப்எம்முக்கும் உங்களுக்கும் வாசகர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி,
வணக்கம் ஐயா. வணக்கம், வணக்கம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஈரம் விளைந்தவர்கள் என்ற தலைப்பில் தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் திரு ச கிறிஸ்துஞான வள்ளுவன் அவர்கள் பங்கேற்ற நேர்காணல். நிகழ்ச்சியை நெறிப்படுத்தியவர் மகேந்திர பாபு அவர்கள்.